நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். sugar பேஷண்ட்ஸ்க்கு ஏன் அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வருது? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை பற்றின பல விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, sugar பேஷண்ட்டுக்கு இன்சுலின் பற்றாக்குறை இருக்கிறதால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ரெண்டாவது, sugar பேஷண்ட் வந்து யூரினை ரொம்ப அடக்கி வைக்கிறதால அவங்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் அவங்க வெளியேறக்கூடிய அந்த யூரின் இருக்கு இல்லையா, இதுலேயுமே வந்து நிறைய கிருமி தொற்றுகள் ஏற்படும். ஏன்னா sugar பேஷண்ட் வெளியேற்றுற அந்த யூரின்ல அதிகமான sugar இருக்கிறதால பாக்டீரியாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வயசான பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே யூரின் பாதையில் சில தொந்தரவுகள் இருக்கலாம். யூரின் பாதையில் கல் இருக்கலாம், யூரின் பாதையில் அடப்பு இருக்கலாம், இல்லை யூரின் டியூப்ல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இது போன்ற காரணங்களால் சீக்கிரமாகவே அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
யூரினில் வந்து கிருமி தொற்று ஏற்பதற்கான அறிகுறிகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு வந்து அடிக்கடி யூரின் போனாலோ இல்லாட்டினா யூரின் போகும்போது உங்களுக்கு எரிச்சல் இருந்தாலோ, அடி வயிற்றில் வந்து வலி இருந்தாலோ, அல்லது யூரின் போகும்போதில் வாடை மற்றும் மஞ்சள் நிறம் காணப்பட்டாலோ உங்களுக்கு வந்து கிருமி தொற்று ஏற்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
இது போன்ற ஆபத்தான யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு முதல்ல உங்கள் சுகரை கண்ட்ரோலாக வச்சுருங்க. தேவையான அளவு தண்ணி சத்தை எடுத்துக்கங்க. லேசாக கிருமி தொற்று இருந்தாலும் உடனே உங்கள் மருத்துவரை பார்த்து அதுக்கான சிகிச்சைகளை எடுத்துங்க. நீங்கள் நார்மலாக எடுக்கக்கூடிய அந்த தண்ணியில் ஏதாவது ஒரு மூலிகை, ஒரு துளசியோ ஒரு தூதுவளையோ ஆட் பண்ணி அதை ஊற வச்சு அந்த தண்ணி எடுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்குது, இல்லை கல் மாதிரி ஏதாவது இருக்குன்னா அதை உதாசீனப்படுத்தாமல் அதை சரி பண்ணுறதுக்கான வழிகளை பாருங்கள். உங்கள் யூரின் போகிற பாதையும் சரி, நீங்கள் யூரின் போகிற இடமும் சரி, ரெண்டுமே சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணுற அதே காமன் டாய்லெட்டை யூஸ் பண்ண வேண்டாம், சுத்தமான டாய்லெட்டை யூஸ் பண்ணுங்கள். யூரின் போய் முடிச்சதுக்கப்புறமும் யூரின் போய் போகிறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய ஆண் உறுப்பாக இருந்தாலும் பெண் உறுப்பாக இருந்தாலும் சுத்தமாக இருக்கிறதுக்கு பார்த்துங்க. இது போன்ற சிம்பிளான சில நடவடிக்கைகள் மூலியமாக நம்ம யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கலாம். ஏன்னா sugar பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் வரும்போது அந்த இன்ஃபெக்ஷன் யூரின்ல மட்டும் இல்லாமல் கிட்னி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆபத்துலேருந்து தவிர்க்கிறதுக்கு இந்த சின்ன டிப்ஸ் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.